அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே போகலாம், எந்த கோயிலுக்கு போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ நண்பர் ஒருவர் சொன்னார், பக்கத்து கிராமத்தில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுப்பா, போய் பாரேன் அப்படின்னு சொன்னார். அவர் சரி இன்றைக்கி அங்கேயே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு காலையிலே கிளம்பி போனேன். அந்த கோயில் இருக்க இடம் ரோட்டிலேருந்து ரொம்ப தள்ளி. பார்த்திங்கன்னா அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது, சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒரு வீடு கூட கிடையாது. எல்லாம் ஒரே பனைமர காடு தான். பனைமரம் உடைமரம்னு மரங்களாக இருக்குது. இயற்கை எழில் சூழ்ந்தம்பாங்கள்ல, அதுக்கு பொருத்தமான இடம். ஆனால் அங்கே இருக்கிற கோயில் பேர் என்ன தெரியுங்களா? அந்த சாமி பேர் ஆலமரத்து சுடலை மாடசாமி. அதை நேரில் பார்த்த உடனேயே நமக்கு புரிஞ்சு போச்சு, அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆலமரம் அங்கே நிற்கிது. அதையும் அந்த சுற்று வட்டாரத்தையும் அப்படி சுற்றி பார்த்தாலே நமக்கு ஒரு பயம், அச்சம் வந்துடும். அப்படி ஒரு இடத்துல தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது இது வரைக்கும் அங்கே சாதாரணமாக பீடம்னு போட்டு தான் சாமி கும்பிட்ருக்காங்க. இப்போ தான் முத முறையாக கோயில் கட்டியிருக்காங்க, சின்ன சின்னதாக ஒவ்வொரு சாமிக்கும். மொத்தம் எத்தனை சாமின்னு பார்த்தீங்கன்னா 21 பந்தி இருக்கும் போல். 21 பந்திக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக கோயில் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கையான இடத்துல பார்க்கவே வித்தியாசமாக தான் இருந்தது உண்மையிலேயே இந்த கோயில். பாருங்கள், நான் போன நேரமும் கரெக்டாக தான் இருந்தது. அங்கே கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஐயர்லாம் ஒரு 10 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. நான் போய் கொஞ்ச நேரத்துலேயே பூஜையெல்லாம் ஆரம்பமாயிட்டு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி மொதல் நாள் பூஜைகள் போட்டு ஆரம்ப பூஜைகள் பண்ணி விநாயகர் பூஜை இதெல்லாம் பண்ணி அந்த கும்பாபிஷேக வேலைகள்லாம் ஆரம்பிக்கும். இன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா அந்த சாமிகளெல்லாம் குடத்தில் இது பண்ணி யாகசாலைன்னு தனியாக ஒரு இடம் இருக்காங்க. அங்கே யாகசாலை அங்கே கொண்டு போயிடுவாங்க குடங்கள்லாம். அங்கே வச்சு இப்போ அங்கே தான் பூஜைகள் நடக்குது. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மறுநாள் என்ன ஆகும்னா, அந்த மறுநாள் என்ன பண்ணுவாங்கன்னா கோபூஜை இப்போ நடக்குது. கோபூஜை மற்ற முறைப்படியான எல்லா பூஜையும் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக உண்மையிலே ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது இந்த இடம், சூழ்நிலைகள். அப்படி ஒரு காத்தோட்டமான பூமி, கோயில், மந்திரங்கள் இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே மெய் சிலிர்க்குதுங்க. அருமையான இடமான இருக்குது. ஆனால் மற்ற நேரம்லாம் வந்தால் அங்கே ஆளே இருக்காது, ஆள் நடமாட்டம் இருக்காது. அப்படி தான் இருக்குது கோயில் அமைஞ்சிருக்கிற இடம். அங்கே நிறைய 21 சாமி பார்த்திங்கன்னா கௌதலமாடன், இசக்கியம்மன், பேச்சியம்மன், அப்புறம் மாடன், சுடலை மாடன், செங்கடாக்காரன், இப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனி, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பீடம் போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே அழகாகவும் பிரம்மாண்டமும் இருக்குது. பாருங்கள், பசங்க வேறு நைட்டில் ஜாலியாக அந்த ஆலமரத்து வேர் பார்த்திங்கன்னா கொடி மாதிரி தான் இருக்குது, அதுலேயே தொங்குறாங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் போல். அப்புறம் அந்த பூஜைகள்லாம் எனக்கு இரவு பூஜைகள் நடந்தது. இரவு யாகஜால பூஜைகள் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம்லாம் நடக்குது. நான் அன்னைக்கு போயிருந்த நேரம் அப்போது அன்னைக்கு நான் சாப்பாடும் அங்கே எல்லாருக்கும் ஃப்ரீ தான். நம்ம போன நேரம் நல்லா இருந்தது போல். அங்கே வந்து வெஜ்ஜு பிரியாணி, வெங்காயம், தயிர் வெங்காயம், அதுபோக கத்தரிக்காய் கூட்டு, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. எல்லாமே சாப்பாடு ருசியாக தான் இருந்தது. அது அப்படியே அங்கே இருந்து அந்த பூஜைகளெல்லாம் நல்லா கவனித்தோம். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஏற்பாடுகள்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருந்தது. இது வந்து ரெண்டாவது நாள் போய் பார்க்கும்போது ரெண்டாவது நாள் பூஜை முடிஞ்சிருது. மூணாவது நாள் தான் கும்பாபிஷேகம் நடக்குது. காலையில் ஒரு 10 மணி இருக்கும். இப்போ இந்த கும்பாபிஷேக வேலைகள்லாம் ஆரம்பமாயிற்று. மகா கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா அந்த யாகசாலையிலேருந்து அந்த சாமி அப்படியே இங்கே அந்த பீடத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த ஒரு கயிறு மாதிரி கட்டி அந்த தர்ப்பப்புல் வச்சு ஒரு கயிறு மாதிரி கட்டி அது வழியாக சாமி இங்கே வர்றதாகத்தான் ஐதீகம். அந்த யாகசாலையிலேருந்து சாமி இங்கே கொண்டு வந்து உரியேற்றுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எந்திரத்தை வச்சு ஒவ்வொரு சாமி பேருக்கும் எந்திரம் இருக்கும் தனித்தனியாக. அந்த எந்திரங்களை வச்சு ஒரு 48 நாள் பூஜை பண்ணியிருப்பாங்க சாமிகள். அதையும் ஒவ்வொரு பீடத்துக்கு அருகிலையும் வச்சு இது பண்ணி மூடி வச்சுருவாங்க. இன்றைக்கி வந்து அந்தந்த சாமிகளுக்குரிய மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி அந்த குடம் தண்ணீரை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணி என்னென்ன முறைகள் இருக்கோ எல்லாம் செய்வாங்க ஐயர். அந்த இதுதான் அந்த உச்சக்கட்ட பூஜைகள் அப்படிங்கிறது. கும்பாபிஷேக நேரம் இது. எல்லாருமே பயபக்தியோடு நின்று சாமியை தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஐயர் வந்து அந்த அப்புறம் எல்லா சாமிக்கும் ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக பண்ண வேண்டியிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் எல்லாம் முடித்த பிறகு அந்த குடம் தண்ணீரை எடுத்து அபிஷேகம் பண்ண பிறகு பூஜை கற்பூரம் காட்டினாங்க எல்லா சாமிக்கும். கற்பூரம் காட்டி எல்லா சாமிக்கும் பூஜைகள் சிறப்பாக நடந்தது. இப்போ ஒரு 11 மணி 12 மணிக்கிட்ட ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜை முடிஞ்ச பிறகு அடுத்தபடியாக இந்த மலர் அலங்காரம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த கட்ட பூஜை மத்தியான பூஜை நடக்கும். இப்போ ஒருத்தர் சாமியாடி வந்து சாமி ஆடுறாரு. ஆமாம், இப்போ வந்து இந்த குடம் முக்கியமாக ஆலமரத்து சுடலைங்கிறாங்கள்ல, அந்த சாமியோட அவர் பேர் வச்சிருக்கிற அந்த குடம், அபிஷேக குடம் கொண்டு வந்து அந்த பீடத்தில் ஐயர் அபிஷேகம் பண்ணி கற்பூரம் காட்டுறாரு. அது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லோரும் அப்படியே மனசில் சாமியை நினச்சி வேண்டிக்கிட்டாங்க. பூஜையெல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நானும் ஒரு ரவுண்டு அடித்து எல்லா இடமும் சுற்றி வந்து படம் எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கற்பூரம் காட்டி அந்த பூஜை முடிஞ்ச பிறகு தான் நான் சொன்ன மாதிரி இந்த அலங்கார பூஜை அடுத்தாப்புல நடக்கும். சாமிகளுக்கு துணியெல்லாம் கட்டி, புது வேஷ்டி இது துண்டு எல்லாம் கட்டி, அப்போவே சாமியாட்டம், அப்போவே சாமியாடி வந்துட்டு அதில் ஒரு இசக்கியம்மனுக்கு இருக்காங்கள்ல, இசக்கியம்மன் இதெல்லாம் இருக்காங்க. அப்புறம் பலிபீடம் மாதிரி ஒன்று இருக்குது. இசக்கியம்மன் தான் ஆலமரத்துக்கு இந்த பக்கம் அந்த அதோ தெரியல அந்த கோயில், இந்த கோயில். அதில் சில பெண்களும் சாமி ஆடுறாங்க. அவங்களும் அருள் வந்து ஆடுறாங்க. அதையும் நம்ம பாருங்கள். அப்புறம் இந்த பூஜை முடிஞ்ச பிறகு தான் அலங்கார பூஜைன்னு மத்தியானம் வான வேடிக்கை எல்லாம் உண்டு. அதையும் பார்க்கணும் பாருங்கள். அது அலங்காரம் பண்ணி தேங்காய் பழம் உடைச்சி பூசாரி பூஜையை ஆரம்பிக்கிறாரு. சாமி ஆட்டம் நடக்குது பாருங்கள். ஒரு அருமையான வித்தியாசமான கோயிலுக்கு போனதில் நமக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. நீங்களும் இதை கண்டு கழியுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக இன்னொரு கோயிலில் நம்ம சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.